என் உயிரிலும் மேலான ஆத்மபந்துக்களுக்கு எம்பெருமானின் பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்க உங்கள் சார்பில் பிரார்த்தனை செய்து இனிய காலை வணக்கத்துடன் சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. இஷ்டோ விசிஷ்ட சிஷ்டேஷ்ட இஷ்டோ விசிஷ்ட சிஷ்டேஷ்ட இஷ்டோ விசிஷ்ட சிஷ்டேஷ்ட சிகண்டி நகுஷோ விருஷகம் சிகண்டி நகுஷோ விருஷகம் சிகண்டி நகுஷோ விருஷகம் இஷ்டோ விசிஷ்ட சிஷ்டேஷ்ட சிகண்டி நகுஷோ விருஷகம் இஷ்டோ விசிஷ்ட சிஷ்டேஷ்ட சிகண்டி நகுஷோ விருஷகம் இஷ்டோ விசிஷ்ட சிஷ்டேஷ்ட சிகண்டி நகுஷோ விருஷகம் क्रोधका क्रोधकर्ता क्रोधका क्रोधकर्ता क्रोधका क्रोधकर्ता विश्वबाहुर्महीधरः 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 क्रोधका क्रोधकर्ता विश्वबाहुर्महीधरः क्रोधः क्रोधकर्ता विश्वबाहुर्महीधरः इष्टो विशिष्टसिष्टेष्ट शिखण्डी नகுஷो वृषः क्रोधः क्रोधकृत्कर्ता विश्वभागुर्महीधरः इष्टो विशिष्टसिष्टेष्ट शिखण्डी नகுஷो वृषः क्रोधः क्रोधकृत्कर्ता विश्वभागुर्महीधरः इष्टो विशिष्टसिष्टेष्ट शिखण्डी नகுஷो वृषः क्रोधः क्रोधकृत्कर्ता விஸ்வபாகுர்மஹீதரஹ. எல்லாரும் சொன்ன மாதிரி அந்தந்த முதல்ல இந்த நாலு லைனை முன்னாடி படிச்சுட்டு சுக்லாமத்திலே இன்னைக்கு சொன்ன மட்டும் ஒரு வாட்டி சொல்லி பார்த்துவோம். அதுவும் இன்றைக்கி விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறது அவ்வளோ புண்ணியம். ஏன்னா ஏகாதசி, ஏகாதசின்னா சாப்பிடாம விரதம் இருக்கிறது மட்டும் இல்லை. இன்னைக்கு காத்தாலேருந்து ராத்திரி மட்டும் அவனுடைய சிந்தனையே இருக்கிறது தான் ஏகாதசி. வயிற்று சாப்பிடாம இருந்தால் ஏகாதசின்றது ஒரு பக்கம், அது ஒரு கிரமம், கடமை, புண்ணியம். எல்லாத்தையும் விட அவன் நாமத்தை சொல்லிகிட்டே இருக்க பாருங்க, இடைவிடாது அல்லும் பகலவும் அல்லும் பகலும் அனவரதமும் ஒவ்வொரு நொடியும் அவனுடைய சிந்தனை, ஒவ்வொரு செகண்டும் அவன் நினைக்கிறோம்.
இது மாதிரி நினைக்கக்கூடிய நாளாக தான் ஏகாதசி விரதம் என்று சொல்லப்படுது. அதனால் எல்லாரும் புரிஞ்சுட்டு முடிஞ்சவா இன்னைக்கு ராமானுஜர் திருநட்சத்திரம் வர பகவத் ராமானுஜர் மூலம் இன்னைக்கு தர்மம் தழைக்கிறது, சத்தியம் காப்பாற்றப்படுகிறது, சனாதன தர்மம் மேலோங்கி நம்முடைய பாரத நாட்டில் திகழ்றதுன்னா அது பகவத் ராமானுஜரின் பெரும் பங்கு. நீ திருவேங்கடமுடையான் திருமலையில் எப்படி ஜொலிக்கிறார், இவ்வளோ மக்களை இழுத்து இவ்வளோ செயல்கள், அவளுடைய அபிலாஷைகள், அவளுடைய கஷ்டங்கள், குறைகள், நோய் அனைத்தும் தீர்த்து பவரோக வைத்தியராக திருவேங்கடமுடையான் திருப்பதியில் சேவை சாதிக்கிறான்னா அது பகவத் ராமானுஜரின் பெரும் பங்கு. நீ திருவேங்கடமுடையானுக்கு இந்த அளவுக்கு சக்தி, இந்த அளவுக்கு ஒரு அபிரதமான வளர்ச்சின்னா ராமானுஜரின் பங்கு பெரும் பங்கு. ஏன்னா அர்ச்சாரூபமாக இருக்கக்கூடிய மலையப்பனுக்கு அவனுக்கு அவ அர்ச்சகர்கள் அந்த ஆகமப்படி பண்ணுறா, அதுக்குண்டான ஒரு பக்க சக்தி. எல்லாத்தையும் விட பக்தர்கள் லைனில் நிற்க செய்ய அங்கேருந்தே கோவிந்தா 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 கோவிந்தான்னு அவன் தன்னை மறந்து அவனை பார்க்கணும், அவனை நினைக்கணும், அவன் திருவடியை காணணும்னு இந்த நிற்கக்கூடிய ஒரு சில நொடிகளில் அவனை பார்க்கறதுக்காக எப்படி அங்கேருந்தே சொல்லிட்டு வர பாருங்க, அது போய் அவன் திருவடியில் விழுறது, அதுவே சக்தியாக மாறுறது. நினைக்கிற காரியத்தெல்லாம் பூர்த்தி கொடுக்குறான், பூர்த்தி பண்ணி கொடுக்குறான் திருவேங்கடமுடையான். அப்பேற்பட்ட உன்னதமான மலை, 7 மலையில் ஏகமலையாக உட்காந்துருக்கான் மலையப்பன். அதுக்கு மேலாக ராமானுஜருடைய பங்கு பெரும் பங்கு. ராமானுஜருடைய திருநட்சத்திரத்தில் அவளுக்கு வாழியை சொல்லிட்டு அவளுடைய திருப்பாதத்தை பற்றி என்று எல்லோரும் ஜீவன் முக்தர்களாகி எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று ராமானுஜரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.